நேரம் வர போச்சு. தம்பி, சைக்கிள் அங்கே எடுங்க.
ஓ, சைக்கிள் இருக்கும் வரைக்கும் நீங்கள் அங்கே போக இயலாது.
அப்போது எனக்கு எக்கச்சக்கமான வேலையில் கிடக்குது. சைக்கிள் எடுங்க, நான் நினைவேந்தல் செய்கிறதுக்கு போகிறேன்.
சைக்கிளை தாண்டி நீங்கள் அங்கே போக இயலாது.
யார் தெரியும் தானே, நான் ஒரு அரசு அமைச்சர்.
ம்,
தலைக்கு மேலே நிறைய வேலை கிடக்குது. சைக்கிளை கொண்டு வந்து குறுக்க விட்டு குரலி வித்த காட்டி இருக்கிறாய். எட்டு சைக்கிள் முதலாங்களா?
அரசு அமைச்சராக இருக்கிறபடியே தான் நாங்கள் விடையலான்னு சொல்கிறோம்.
தம்பி, என்ன சைக்கிளை குறுக்க விட்டாந்தால மறைச்சோ நிற்கிறாய்?
ஓ, அவர் எவ்வளோ செஞ்சிருக்கிறது தெரியுமா?
அருணானா?
ஓ,
ஏ, அரச தரப்புலேருந்து ஒரு அமைச்சர் முதல் தடவை இங்கே வர்றது அவ்வளோ நல்ல விஷயம் தெரியுமா? அவமதிக்க வந்த மனுஷன்னு சொன்னால் நீ செய்கிறது சரி, நானும் முன்னோடு சேர்ந்து மறைச்சிருப்பேன். அந்த ஆள் மரியாதை செலுத்த வருது, அப்போ விடத்தானே வேணும்.
ஆ
நீ யாரு?
நான் ஒரு நடுநிலவாதி.
நடுநிலவாதியா?
ஓ டே, உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டோன்னா துரோகி என்று வீலை உடனே.
தமிழின துரோகி.
ரே ஓவா, நீங்களாப்பா வாரவன் போகிறவன் நிற்கிறவன் எல்லாரையும் துரோகி துரோகின்னு சொல்லி இந்த துரோகி என்ற வார்த்தைக்கான அந்த மரியாதை இல்லாம போச்சுடாப்பா உங்களால.
ஆ,
ஏ, உண்மையிலே துரோகி யார் தெரியுமே?
யாரு?
எல்லாரையும் துரோகி துரோகின்றியே, நீ தான்டா பெரிய துரோகி.
ம், என்னென்றாலும் சொல்லு, சைக்கிள் இருக்கும் வரைக்கும் நீ உள்ளுக்கு போயிடாது.
அப்போ இது வந்து ஒரு பொது நிகழ்வு, எல்லா தமிழர்களுக்குமான நிகழ்வு.
ம், ஆ ஓ,
நீயும் தமிழன் தான், நானும் தமிழன் தான்.
ம்,
நீ மட்டும் என்ன இதை உரிமை கொண்டாட, இங்கே இவராம் வரணும் அவராம் வரணும், அவர் வரக்கூடாது இவர் வரக்கூடாண்டு. ஆ
அந்த
கேட்குறது நியாயம்தான். ஆனால் இவ்வளோ நாளாக நீ என்ன செய்கிறாய்? என்னட்ட வந்து தான் அங்கே போகிறாய்.
ஓ.
இப்போ இவரை உள்ள விட்டா நேரம் இவர்கிட்டே போயிடுவீங்க.
ஏ, அது இன்னும் சுலபம் தானேடாப்பா.
யாருக்கு சுலபம்? உனக்கு சுலபம். எங்களோட பிஸ்னஸே கஷ்டமே.
பிஸ்னஸா?
எங்கட நாங்கள் அரசியல் செய்யறது கஷ்டமே.
டே, அப்போ நீங்கள் பிஸ்னஸையும் அரசியலையும் ஒன்றா தான் பார்க்குறீங்களே.
கொழும்புல எத்தனை கம்பெனிஸில் எவ்வளோ ஜாஸ்தி இருக்குது தெரியுமா? அதெல்லாம் நம்ம தேவையில்லை, நாங்கள் விட மாட்டோம். நீயும் துரோகி, நீயும் துரோகி, அதில் நிற்கிற ஒரு துரோகி, அதில் நிற்கிற ரெண்டு பேர் துரோகி, அந்த வீட்டுக்காரன் துரோகி, பின் வீட்டுக்காரன் துரோகி, கேமரா எடுக்கிறவன் துரோகி, எல்லாம் துரோகி, எல்லாம் வீட்டு
தம்பி, இப்படிதான் சொல்லுவாங்க. சரிதானே? நான் சிம்பிளாக ஒரு விளக்கம் கேட்குறேன்.
ம்.
மகாத்மா காந்தி இங்கிலாந்தில் சில வச்சுக்கிறான் வெள்ளைக்காரன்.
ஓ,
சரிதானே? அப்போ நீ வெள்ளைக்காரன் போய் கேட்பியா, நீ வந்து எங்களை அடக்கி ஆண்டனி, எத்தனையோ பல வருஷக்கணக்காக எங்களை ஆண்டனி, எங்களை அடிமையாக வச்சிருந்த நீ என்னென்று மகாத்மா காந்தியை நினைவு கூறுவா வருஷ வருஷம், நீ என்ன மகாத்மா காந்தி இங்கிலாந்து சில வைப்பாய் நீ கேட்பியா? நீ வைக்கக்கூடாதுன்னு நீ சொல்லுவியா?
ஓகே, அது
அப்படி சொல்லேலுமா? சொன்ன அவன் உன்னை கூர்ப்படையாத மாதிரி பார்க்குமா பார்க்காத அந்த உலகம்?
அதுதான்.
ஆ
உருப்படியாதவ.
டே, அந்த ஆள் உன்னை தான்டா சொல்லுது.
என்னன்னாலும் சொல்லுங்க, சைக்கிள் இருக்கும் வரைக்கும் நாங்கள் உங்களை விட மாட்டோம்.
அப்போ இங்கே வா, இவற்றை பிடிக்கிறேன் பாரா.
ம்
ம்.
இப்போ நான் வந்து ஒரு கதைக்கு நீங்கள் கேட்குற அந்த அரசியல் தீர்வுகளை உங்களை தாரோம் வையுங்களேன், நீ என்ன செய்வாய்?
ம், நீ என்னண்டு தருவாய் அது? உனக்கு என்னண்டு அந்த அதிகாரம் இருக்கு? நீ தரையில்லாத அதெல்லாம்.
டேய், அப்போ நீ என்ன எடுப்ப உரிமையில?
அதை நீ அடுத்த முறை எனக்கு எலெக்ஷனில் ஓட் போடு, அது இன்னும் எடுக்கிறேன்னு காட்டுவேன். பிரதேச சபையில நீ எனக்கு ஓட்ஸ் போடல, இப்போ வந்து காய்க்கிறாய்.
அட, தீர்வுக்கு எதிராக நின்று ஓட் கேட்கணும்னு தெரியாத நீ எல்லாம் அரசியல்வாதி. கடவுளே.
இங்கே நீ வந்து அப்போ அரசு தரப்புலேருந்து நீ எது வந்தாலும் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய்,
அரச தரப்பிலேருந்து ஒரு ரூபா காசு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒரு தீர்வு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒன்று வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எங்கே வேலை செய்கிறாய்?
நான் இங்கே ஏஜிஎஃப்சி
ஏண்டா டே, நீ வந்து அரசு தரப்புலேருந்து எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாய், அரசு தரப்புலேருந்து யார் வந்தாலும் உள்ளே விட மாட்டாய். ஆனால் சம்பளம் மட்டும் அரசாங்கத்திலேருந்து வேண்டி உள்ளே போடுவாய். என்ன நீ அவ்வளோ மான ரோசம் சூடு சுரணம் இருக்கிறான்னு தான் எனக்கு அரசாங்கம் வேலை வேணாம்னு சொல்லி விட்டு நீ ப்ரைவேட்டாக செய்யலாமே. ஆ சுத்தமாக தவறீங்க தம்பி, இவ்வளோ நடு இல்லை ஆக்களும் சைக்கிள் மட்டும் சைக்கிள் சைக்கிள்
அதுதான் அதான்.
தம்பி உத்தியே போனாலும் சைக்கிளை விட மாட்டோம்.
சைக்கிளுங்களா தம்பி இங்கே வா, உனக்கு நான் நல்ல விஷயம் சொல்கிறேன்.
ஆ
நீ வாழ்க்கையில் நீ உருப்படணுமா, இந்த சைக்கிளை கொண்டு போய் ஓரமாக விட்டுட்டு நீ உண்ட வேலையை பார், நீ உருப்படுவாய், இல்லாட்டி நீ கஷ்டம்.
ஆ ஆ துரோகி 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 டூ போ.
துரோவி போடா போடா.
சைக்கிளை விட மாட்டோம் நாங்கள், எது நடந்தாலும்.
ஓமம் அந்த மண்டதீவு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியமுக்கு ஒரு 3 விக்கெட் கொண்டு வாங்களா? மூண்டண்டா 3 சோடியா, இந்த பக்கம் நடணும் அந்த பக்கம் நடணும். கல்யாணம் கொண்டு வாங்க, பார்த்து நிற்கிறேன்னா. சரி,
வணக்கம் சூரியசேகர் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓம் ஓம் ஓம். வடக்குல என்ன மாதிரி உங்களோட ப்ராஜெக்டுகள் போகுது?
சூப்பராக போகுதே, அந்த மாதிரி போகுது. இப்போ அதான் காய்ச்சி நிற்கிறேன். இப்போ மண்டதீவு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து செய்கிறோம். அதே மாதிரி வடக்கு முழுக்க நிறைய இறங்கு துறைமுகங்கள் செய்கிறோம். வேறு வேறு நிறைய ப்ரொஜெக்டுகள் போகுது. எங்களோட கவர்மெண்ட் வந்து கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு வடக்கு.
சூப்பர், எல்லாம் நல்லா நல்லா எல்லாம் போகுது.
ஓ
நான் வந்த ஐயா மன்னார்லேருந்து வரேன்.
ஓ மன்னாரா?
ஐயா ஐயா இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க, ஓடாங்க ஓடாங்க, கதைக்கு வாங்க.
ஆ சொல்லுங்க.
எல்லா இடமும் போகிறீங்க, எல்லா இடமும் மாறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, ஓகே. மன்னாருக்கு வாங்களேன், ஒரு விசிட்டை போடுங்களேன்.
மன்னாரில் நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட் செய்கிறோமே.
இங்கே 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 பார்த்து கதைக்கிறீங்க. என்ன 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 செய்கிறீங்க?
ஆ சொல்லுங்க. மன்னாரில் இந்த காற்றாலை ப்ராஜெக்ட் போகுது, அதே மாதிரி அந்த கனிம வள அகழ்வு போகுது.
ஆ ஆ
ரெண்டு பெரிய கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு நாங்கள் கொண்டு வந்து இறக்கிக்கிறோம் வெளிநாட்டு முதலீடுகள்.
ஆ அங்கே தான் பிரச்சனை.
அங்கே என்ன பிரச்சனை?
அந்த ரெண்டு வெளிநாட்டு கம்பெனி வளர்றதுக்காக இந்த ஊரே அழிக்கிறீங்களே ஐயா.
ஊறி அடிக்கிறோமா?
ஓ, அந்த வாழ்வாதாரத்தை இல்லாமாக்குறீங்க அந்த ஊரோட.
என்ன சொல்கிறீங்க? ஆ
சரியா? கனிம வளங்களை அழிக்கிறீங்க, இயற்கை வளங்களை அழிக்கிறீங்க, அங்கே மீன் வளம் எல்லாத்தையும் அழிக்கிறீங்க.
ஆ
என்னண்டு இந்த ஊர் என்னண்டு அழிச்சு போட்டு என்னண்டு வாழ வைக்கிறீங்க? என்ன விளங்கல எனக்கு.
அப்படியா? இதுக்கு நாங்கள் ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கிறோம். அமைச்சருக்காக கதைச்சு பார்த்து அதானியோடையும் கதைச்சு ஆஸ்திரேலியாவோடையும் நாங்கள் கதைப்போம்.
ஆ
ஓ, கடல் தாண்டி நீங்கள் போகிறீங்கல்ல, அப்போ அதனால ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று நாங்கள் இங்கேயே கொண்டு வரோம்.
இன்னொன்று
ஓ, ஒன்று கொண்டு வந்து நாங்கள் இங்கேயே செய்வோம், எல்லாத்தையும் பார்த்து கதைச்சு செய்வோம். சரிதானே?
ஐயா, இதுகளை விடுங்க. இங்கே இங்கே எங்கே போறீங்க?
ஆ
நேற்று ஒரு போராட்டம் நடந்தது. எங்க எங்க ஐயா இங்கே வாங்க.
ஆ சரியா, சொல்லு.
அதை பற்றி தான் மெயினாக கதைக்கு வந்தேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நேற்று ஒரு போராட்டம் நடந்தது.
ஆ ஆ
அறவழியில் ஸ்டார்ட் பண்ணவங்க. சரியா? அதை குழப்பி அதுக்குள்ளே பூந்து எல்லாத்தையும் அடித்து, ஆக்களை அடித்து, மதகுருமாரை அடித்து, பெண்களை அடித்து, இப்படி இது யார் மற்றவங்க செய்யலாம், முந்தி இருந்தவங்க செஞ்சுருக்காங்க, அதுகளெல்லாம் விடுங்க.
ஆ
சரி, அதுகளெல்லாம் கணக்கில் எடுக்கலை. நீங்கள் செய்யலாமா? ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தி ஆட்சிக்கு வந்த கட்சி நீங்கள் செய்யலாமா?
ஆ சரி தம்பி, இந்த ஒஸ்ட்ரிச் இருக்குல்ல, ஒஸ்ட்ரிச்.
சொல்லுங்க, என்ன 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 நடக்குது? ஐயா, இந்த கோழி கதை முட்டை கதையெல்லாம் எங்களுக்கு முதல்லே தெரியும்.
ஆ
அதை விட்டு போட்டு இப்போ போராட்டத்துக்குள்ள என்ன நடந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன?
தீர்வு இருக்குது தம்பி. அடுத்த டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் 6 அமரை இருந்து காய்ப்போம். சரிதானே? வாங்க.
டிசிசி மீட்டிங்லையா? பாராளுமன்றத்தில் காய்க்க வேண்டியதெல்லாம் டிசிசி மீட்டிங்கில் காய்க்க போகிறோம். என்ன புதிய அரசியலோ தெரியும்.